எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் மகர ராசி அன்பர்களே, மகர ராசி மகர லக்னம் என்றாலும் லக்னம் எதுவாக இருந்தும் ராசி மகரம் என்றால் இந்த வாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே மூன்றாவது வாரம் ஜூலையிலே பதினைந்து முதல் இருபத்தி ஒன்று குரோதி ஆனி முப்பத்தி ஒன்று முதல் ஆடி ஐந்து வரை இந்த வாரத்திற்கான பலன்களை இந்த பதிவிலே காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். இந்த வாரத்தை பொறுத்தவரை ஏதேனும் ஒரு சிறப்பு விஷயத்திலே தொடர்ந்து ஒரு அடத்தோடு, அதாவது இதை நான் செய்தே ஆவேன் என்று, ஆனால் பல வருடங்களாக அந்த சிக்கல் இருக்கிறது என்றால் அந்த சிக்கலிலிருந்து வெளிவருவதற்கான வழிவகைகளை பார்க்க வேண்டும். முக்கியமாக ஏதேனும் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய உடல் நலத்திலே சிக்கல் இருக்கிறது, அல்லது உங்களோடு பழகக்கூடியவர்கள் விதத்திலே ஏதேனும் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது, நீண்ட நெடிய நாட்களாக தொழில் வளத்திலே ஏதும் கை கொடுக்கவில்லை என்று இருக்கிறது என்றால் அதிலே ஏதேனும் அதற்குள் இருக்கக்கூடிய, அதாவது அடம் என்றால் இது ஒரு விதமான காதல், அதிலிருந்து வெளிவராமல் அந்த விஷயத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு. அதனால் கையிலே பணம் தங்காமல் செலவு. இரண்டாம் இடத்து சனியும் அதே சமயத்தில் உங்கள் ஏழாம் இடத்திலே புதன் சுக்கிரன் இணைவும் வாரத்தினுடைய ஆரம்பத்தில் இந்த புதன் சுக்கிரன் இணைவு பல விஷயங்களில் அற்புதம் செய்தாலும் கூட உடனடியாக அங்க வந்து சேரக்கூடிய, அதாவது பதினாறு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சற்று மதியம் பதினோரு மணி அளவிலே இந்த மதிய நேர வேளையிலே சூரியன் ஆடிச்சூரியனாக கடகராசிக்கு சொல்லும் போது அப்போது அங்கு சஷ்ட அஷ்டக நிலையில சனி பகவானும் புதனும் கிட்டத்தட்ட அந்த நூத்தி ஐம்பது டிகிரி சரிநிகராக வந்துவிடக்கூடிய அந்த அமைப்பு. இந்த நேரத்தில் தவறுதலாக இருக்கக்கூடிய விஷயங்கள், ஏதேனும் அடிக்ஷனில் இருக்கிறீர்கள், அடிமைப்பட்டு இருக்கிறீர்கள், அது சாதாரண உணவாக கூட இருக்கலாம். சில பேர் இருப்பார்கள், தினம்தோறும் ஒரு கடைக்கு சென்று ரெண்டு வடை வாங்கி சாப்பிட்டால் தான் என்று இருப்பார்கள். இதன் காரணமாக கூட அவர்களுக்கு ஏதேனும் ஒரு வம்பு வழக்கு நோய் வருவதற்கான வாய்ப்பு ஏற்படலாம். ஏனென்றால் நீங்கள் சென்று வரக்கூடிய வழித்தடத்தை தொடர்ந்து கண்காணித்து சில பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கலாம். இப்படிப்பட்ட நிலையிலிருந்து வெளிவருவதற்கு இது கள்ளம், இது தேவையில்லை. கள்ளம் என்றால் என்ன? தேவையில்லாத விஷயம், மற்றவர்களுக்கு பிடிக்காத விஷயத்தை நாம் செய்வதும் கள்ளம். அதிலே நமக்கு ஒரு காதல் இருக்கிறது, அதிலே ஒரு மோகம் இருக்கிறது என்றால் அதிலிருந்து வெளிவருவதற்கு இந்த வாரத்திலே எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். ஆகினாலே கள்ளம் காதலில் அல்லது காதலிலே ஒரு கள்ளத்தனம் இருக்கிறது என்றால் அதிலிருந்து தவிர்த்து வெளிவருவதற்கான முயற்சிகளை எடுக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு அற்புதங்களை தரக்கூடிய கிரகநிலைகளாக இது அமைகிறது. அது மட்டுமல்ல, இந்த வாரத்திலே குருமங்கள யோகம் இருக்கிறது. உங்களுக்கு மன்னனை போன்று வாழக்கூடிய அற்புதத்தை தரக்கூடிய நிலை சனி பகவான் சுக்கிரன் ஏற்படுத்தி தருகிறார். சனி புதன் உண்மையில் சொல்ல வேண்டும் என்றால் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தையும் உயரிய லட்சியங்களை அடைவதற்கான வாய்ப்பையும் தருகிறது. நண்பர்கள் மூலமாக அனுகூலங்களும் உதவிகளும் நிச்சயமாக உங்களுக்கு அமையும் வாரம். எனது அன்பு நேயர்களே, செவ்வாய்க்கிழமை பதினாறாம் தேதி சற்றேறக்குறைய ஒரு பதினோரு மணி அளவிலே சூரியனானவர் அவர் உத்தராயண புண்ணிய காலத்தை முடித்துக்கொண்டு தட்சிண அயனத்திற்குள் புறப்பட்டு சென்று விடுவார். இப்போது தட்சிணாயன வாசல், உத்தராயண வாசல் என்று இரண்டு வாசல்கள் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில்களில தட்சிணாயன வாசல் வழியாக இந்த நாள் முதல் தரிசனத்தை பெற துவங்க முடியும். அதாவது ஆடி ஒன்று துவங்கி தட்சிணாயன வாயில் வழியாக பெருமாளை நீங்கள் தரிசிக்க முடியும். ஆகையினால் ஆடி துவங்கக்கூடிய அற்புதம் இந்த வாரத்தில் இருக்கிறது. அதனால் அம்மனுக்கான வழிபாடு செய்வது என்பது உங்களுக்கு ஏற்றத்தை தரும். பெண்கள் சார்ந்த விஷயங்களிலே உங்களுக்கு உயர்வை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். விருச்சிக ராசி மண்டலம் உங்களுக்கு எந்த பாவகமாக அமைகிறதோ அதிலே சற்று கூடுதல் கவனம் தேவை. காரணம், குருவினுடைய பார்வை, செவ்வாயின் பார்வை, வக்கர சனி பகவானுடைய பார்வை இருக்கிறது. ஆகையினால் சற்று கூடுதல் கவனம் இல்லை என்றால் அதில் சில சறுக்கல்களை சந்தித்து விடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஜூலை பதினாறில சூரியன் சுக்கிரன் இணைவு கூட ஏற்படுகிறது. இந்த சூரியன் சுக்கிரன் இணைவு ஏற்படுவது என்றால் சற்று அடம், அதாவது பிடித்த விஷயத்திலே, அதாவது நீங்கள் எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதில் நல்லது இருந்தால் பரவாயில்லை, அதுல சற்று தீயவை இருந்தாலும் கூட அதையே அப்படியே பற்றி இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ஆகையினால் சற்று விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்ற நிலை என்பது உங்களுக்கு சகிப்புத்தன்மை கூட்டி, அதாவது சகிப்புத்தன்மையோடு நீங்கள் சில விஷயத்தை செய்யும் போது உங்களுடைய வெற்றி கூடுதலாக இருக்கும். கணவன் மனைவி வாழ்க்கையில நிச்சயமாக விட்டு கொடுக்க வேண்டும். அடம் பிடிப்பது அல்லது ஆதிக்க போக்கிலிருந்து விட்டு வெளி வருவது சிறப்பை ஏற்படுத்தும். பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி முப்பத்தொன்று திங்கட்கிழமை நவமி மாலை வேளையிலே தசமி துவங்கும் பெரியாழ்வார் அவதார தினம். இந்த பெருமாளுக்கே வாழ்க பல்லாண்டு என்று பெருமாளை வாழ்த்தி பல்லாண்டு பாடிய ஒரு மாபெரும் ஒரு நிகழ்ச்சி என்றால் இந்த பெரியாழ்வார் செய்ததுதான். ஆகினால் இந்த பெரியாழ்வாரை பெருமாள் கோயில்களிலே சன்னதிகளில் இருக்கக்கூடிய பெரியாழ்வாரை நினைந்து வணங்குவது, அவரது பாசுரங்களை படிப்பது என்பது நோய்கள் நீங்குவதற்கான வாய்ப்பும் சரியான மருந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தும் என்பது நம்பிக்கை. ஆகையினால் நிச்சயமாக பெரியாழ்வார் சார்ந்த விஷயங்கள் அல்லது பெரியாழ்வார் சந்நிதி இருக்கிறது என்றால் உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்க கோயில்களுக்கு சென்று வணங்குவது சிறப்பு ஏற்படுத்தும். ஆனி முப்பத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை ஜூலை பதினாறு இரவு எட்டு மணி வரை தசமி இருக்கும், வளர்பிறை தசமி. இந்த தசமி அன்று நீங்கள் எந்த விஷயத்திலே வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த விஷயம் சார்ந்த ஒரு திட்டத்தை தீட்டுவது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். ஆகையினாலே அப்படி ஒரு திட்டம் இருந்தால் அதை திட்டத்தை வடிவமைப்பது, அதனுடைய எப்படி செய்யலாம் என்ற அந்த வடிவத்தை கொண்டு வருவது சிறப்பாக இருக்கும். இந்த நாள் கடக ரவி, அதாவது கடக ராசிக்கு சூரியன் பயணப்படக்கூடிய நாள்.
சொல்லப்போனால் ஆடி மாதம் ஒன்று என்பது புதன்கிழமை பதினேழு ஜூலையில் தான் துவங்கும். இருந்தாலும் கூட செவ்வாய்க்கிழமை மதியமே சூரியன் ஆடி சூரியனாக மாறிவிடுகிறார். ஆடி ஒன்று புதன்கிழமை, இது வளர்பிறை ஏகாதசி. மணி ஒன்பது மணி வரை, இரவு ஒன்பது மணி வரை ஏகாதசி இருக்கிறது. இந்த ஏகாதசியினுடைய சிறப்பு என்னவென்றால் விஷ்ணு சயன ஏகாதசி. விஷ்ணு பகவான் இந்த நாளில்தான் அவர் இதுவரை இந்த பூலோகத்தை ரட்சித்து காத்து இருந்தவர் இப்போது துயில் கொள்ள செல்கிறார் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு நான்கு மாத துயில், அதன் பின்பு எழுவார். சிவனுக்கான சிறப்புகள் கூடுதலாக இருக்கும். இப்போது சிவ வழிபாடு என்பதை நீங்கள் அதிகமாக செய்ய வேண்டிய தருணமாக இருக்கும். அது மட்டுமல்ல, சர்வதேச உலக நீதி தினம், இன்டர்நேஷனல் வேர்ல்ட் ஜஸ்டிஸ் டே என்று இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. அது மட்டுமல்ல, இஸ்லாமியர்களுக்கான முஹரம் பண்டிகையும் இந்த புதன்கிழமையிலே இருக்கிறது. ஆகையினால் விடுமுறையாக இருக்கக்கூடிய காரணத்தினால் முடிந்தால் நீங்கள் உபவாசம் இருப்பது இந்த ஏகாதசிக்கான சிறப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல உபவாசம் என்பது முதலில் உடல் ரீதியான தூய்மை ஏற்படும், உள்ள தூய்மை ஏற்படும், உங்களுடைய வேலைகளிலே சிறப்பு ஏற்படும். நாள் முழுவதும் சித்த யோகம், சூன்ய திதி. இந்த நாளிலே நீங்கள் வழிபாடு செய்வது என்பது ஸ்வப்ன தோஷம் என்பதிலிருந்து நீங்களாம். சிலருக்கு கனவுகளிலே கெட்ட கனவெல்லாம் வந்து பிரச்சனை இருக்கிறது என்று ஒரு ஒரு படபடப்போடு எழுந்திருப்பார்கள். அது எப்படிப்பட்ட அதிகாரம் ஆட்சியில இருப்பவர்களுக்கு கூட இது போன்ற சிக்கலான கனவுகளின் மூலமாக அவர்களுடைய மனநிலை சில நேரங்களிலே பாதிக்கப்படும். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த நாள் வழிபாடு சிறப்பை ஏற்படுத்தும். உங்கள் இல்லத்திலே இருக்கக்கூடிய ஐந்து வயதிற்கு உட்பட்டு இருக்கக்கூடிய குழந்தைகளை அவர்களை அழகுபடுத்தி ஒரு ஊஞ்சலிலே தொட்டில் கட்டி தாளாட்டுவது என்பது குடும்பத்திலே மகிழ்ச்சியை கொண்டு வருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த நாள் கோ பத்ம விரதம் என்று பசுவிற்கு பத்மம், அதாவது பத்மம் என்றால் என்ன, லோட்டஸ், தாமரை மலர்களை அணிவித்து பசுவிற்கு பிடித்த உணவுகளை கொடுத்து பசுவை வணங்குவது என்பது சுபிட்சத்தை ஏற்படுத்தும். புதன் மற்றும் அனுஷம் நட்சத்திரம் சேர்ந்திருக்கக்கூடிய நாளாக இருக்கக்கூடிய காரணத்தினால் தெய்வ பூஜைகள், எதை நினைத்து வேண்டுகிறீர்களோ அதை அனுகிரகமாக தரக்கூடிய லக்ஷ்மி கடாட்சத்தை அள்ளித்தரக்கூடிய தினமாக அமையும். ஆடி பண்டிகை என்பார்கள். ஆடி பண்டிகை தினம் என்று அம்பாளுக்கு வழிபாடு, அம்மனுக்கு வழிபாடு. குறிப்பாக மாரியம்மனுக்கு தென் தமிழகங்களிலே பல ஊர்களிலே தேங்காய் சுற்றி படைப்பது, தேங்காய்க்குள் பூரணமெல்லாம் வைத்து படைத்து வழிபாடு செய்வது சிறப்பு. இந்த ஆடி ஒன்று முதல் பல நதிகளிலோ அல்லது நீர்நிலைகளிலோ நீங்கள் நீராடுவதை ஒரு மூன்று நாட்களுக்கு தவிர்க்க வேண்டும் என்று நம் முன்னோர் சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஆகையினால் ஆடி ஒன்று, அதாவது பதினேழு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, வெள்ளிக்கிழமை வரை நதியிலே சென்று குளிப்பது என்பதை, நீராடுவதை தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் இது சொல்லி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். அதேபோல் ஆடி மாதம் வியாழக்கிழமை ஆடி இரண்டு பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது வாமன துவாதசி என்று போற்றப்படக்கூடியது. வாமன அவதாரத்தின் படம் இருந்தால் வைத்து வழிபடுவது அல்லது வாமனர் அந்த அவதாரத்தினுடைய சிறப்புகளை அறிந்து கொள்வது சிறப்பாக இருக்கும். இந்த நாள் துவாதசி திதி எட்டு நாற்பத்தி ஐந்து வரை சற்றேறக்குறை ஒன்பது மணி வரை இரவிலே இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலே பிரபல அரிஷ்ட யோகம் ஆகையினாலே சுப காரியங்கள் உங்களுக்கு நீண்ட நெடுங்காலத்திற்கு நல்லது தர வேண்டும் என நினைக்கக்கூடிய காரியங்களை இந்த நாளிலே செய்வதை தவிர்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, நம்முடைய சித்தர்களின் வழியிலே ஆடி இரண்டு என்றாலே கரி நாள். இது சூரியன் சந்திரனுடைய அந்த ஒளி கிரணங்கள் சற்று ஏதோ ஒரு மாற்றத்தை மூளையிலே நமக்கு செய்து நம்முடைய நடத்தையிலே ஒரு மாற்றம், எந்த செயல் செய்தாலும் அது சிக்கல் வந்துவிடும் என்று நம்முடைய சித்தர்கள் சொல்லி இருக்கக்கூடிய விஷயம். ஆகையினாலே ஆடி இரண்டு வியாழக்கிழமை பதினெட்டு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்ல காரியங்கள் அல்லது புதிய விஷயங்களை துவக்குவதை தவிர்ப்பது நல்லது. இந்த நாள் முதல் சாதுர்மாத விரதம் என்று நான்கு மாதத்திற்கு விரதங்களை துவங்கக்கூடிய அமைப்பு. சன்னியாசிகள் ஒரே இடமாக இருப்பார்கள், ஊர் ஊராக அலைய மாட்டார்கள், பிரசங்கங்கள் செய்வார்கள், நல்ல விஷயங்களை படித்து ஓதி மற்றவர்களுக்கும் விளக்கி சதஸ் செய்து அந்த சதஸின் மூலமாக தர்மத்தையும் நியாயத்தையும் மக்களுக்கு சொல்லக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இந்த சாக்கா விரதம் என்று சொல்வார்கள். அதாவது இந்த சாக்கா விரதம் என்றால் என்ன என்றால், ஒவ்வொரு மாதமாக இந்த நாலு மாதத்திலே விஷ்ணு துயில் கொள்ளக்கூடிய அந்த சமயத்திலே முதல் மாதத்திலே காய்கறிகளை தவிர்ப்பது. முதல் மாதம் என்பது ஸ்ரவண மாதம் என்பார்கள். இரண்டாவது பாத்ர பத மாதத்திலே தயிர் சாப்பிடுவதை தவிர்ப்பார்கள். அதற்கு அடுத்த மாதத்திலே பால். அதற்கப்புறம் கார்த்திகை மாதம் என்று வரக்கூடிய அந்த சதுரமா அடிப்படையிலே சொல்லும் போது பருப்பு சாப்பிடுவதை தவிர்ப்பார்கள். ஆனால் நாம் சாதாரணமாக இதை கடைபிடிக்க முடியாது. இது முனிவர்களாக இருக்கக்கூடியவர்கள், இல்லறத்தை துறந்து துறவரத்திலே இருப்பவர்கள் இதை கையாள்வார்கள். இதை பற்றி நாம் தெரிந்து வைத்துக் கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். வெள்ளிக்கிழமை ஆடி மூன்று, இது ஆடி முதல் வெள்ளியாக அமை அமைகிறது. அதனால் ஆடி வெள்ளி என்றாலே அம்மனுக்கு ஏற்றது. அம்மன் பூஜைகள் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். மேலும் இந்த வெள்ளிக்கிழமையிலே திரையோதசி திதி, திரையோதசி திதி என்றாலே பிரதோஷம், அதாவது மாலை வேளை நாலரை மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக நந்தியின் இரு கொம்புகளின் வழியாக சிவனை வழிபடுவது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த சுப நாள் வளைகாப்பு, பெயர் சுட்டுதல், மங்கள காரியங்கள் செய்யலாம். பிரதோஷ கால வழிபாடு முடிந்தால் உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே சிவாலயங்கள் இருந்தால் சென்று அந்த வழிபாட்டிலே கலந்து கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். சனிக்கிழமை ஆடி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏ ஜூலை இருபது அன்று மாலை ஆறு மணி வரை வரை சதுர்த்தி, அதன் பின்பு பௌர்ணமி திதி வந்து விடுகிறது. நாள் முழுவதும் சித்தயோகம். இந்த நாள் கோகிலா விரதம் என்று போட்டிருக்கும். அதாவது கோகிலா விரதம் என்றால் அம்பாள் வழிபாடு, பெண் தெய்வ வழிபாடு செய்வது. உங்களுக்கு பேச்சு திறன், பேச்சு குறைபாடு இருக்கிறது இல்லத்திலே குழந்தைகளுக்கு என்றால், அல்லது உங்களுக்கே ஏதேனும் ஒரு பட்டிமன்ற பேச்சோ அல்லது சாதாரணமாக ஒரு அலுவலகத்திலே பணி செய்கிறீர்கள், பேச்சு குறைபாடு இருந்தால் அதற்கான அந்த வெற்றி, பேச்சில வெற்றி வேண்டும் அல்லது ஒரு பாடல் திறமை வேண்டும் என்றால், இந்த நல்ல சாரீரம் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த கோகிலா வழிபாடு சிறப்பை ஏற்படுத்தும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாள் மாலை வேளையிலே சத்தியநாராயண பூஜை செய்வது என்பது திருமண தடைகளை நீக்கும், பெண்களுக்கு இல்லறத்திலே சுபிக்ஷத்தை சுபத்தை அள்ளித்தரும். முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். மாத நரசிம்ம சதுர்த்தசி வழிபாடு காலையில் செய்வது கடன் தீர்வதற்கு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். ஞாயிற்றுக்கிழமை ஆடி ஐந்து ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை இருபத்தி ஒன்று அன்று திதி இன்று பௌர்ணமி திதியாக இருக்கிறது. சற்றேறக்குறைய மாலை மூன்று நாற்பத்தி மூன்று பி எம் வரை பௌர்ணமி திதி இருக்கிறது. இந்த நாளிலே மாலையிலே சற்று மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை சோடசக்கலை நேரமாக அமையும். அந்த நேரத்தில் அமைதியாக இருந்து உங்களுடைய வீட்டிலே தூய்மையான இடத்திலோ இருக்கக்கூடிய இடத்திலோ ஒரு பொருளை நோக்கி வேண்டும் போது, அதுவும் குறிப்பாக பெண்கள் வேண்டும் போது மிகப்பெரிய வெற்றியை, குடும்பத்திலே மகிழ்ச்சியை, கடனிலிருந்து விடுதலையை, தொழில் போராட்டம், போர் இவற்றிலெல்லாம் இருந்து வெளியேறி நல்ல ஒரு சிறந்த நிலைக்கு ஏதேனும் ஒரு பொருளை வேண்டுவது என்பது சோடசக்கலை என்பது வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். இது சார்ந்த ஒரு தொடர் பதிவுகளை தந்து கொண்டிருக்கிறேன், அதை தனியாகவும் தருகின்றேன். அது மட்டுமல்ல, இந்த நாளில் திருமணம் போன்ற விஷயம் உறுதி செய்வது, ஏதேனும் சிலைகள் வாங்குவது, நகை வாங்குவது அல்லது வழிபாட்டு தலங்களை சென்று ஏதேனும் சுத்தம் செய்வது போன்ற விஷயங்கள் செய்வது நன்மையை, மன அமைதி மற்றும் உங்களுடைய உறுதிப்பாட்டை மேலோங்க செய்யும். பௌர்ணமி கிரிவலம் செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டால் அந்த கிரிவலத்திற்கு ஏற்ற நாள். பூராட நட்சத்திரமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் கணிதம் பயில்வதற்கு, ஏதேனும் கணக்கு ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல புதிராக இருக்கும், அதை பயில்வதற்கு சிறப்பாக இருக்கும். கடன் தீர்க்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும். நோயாளிகள் குளிக்க மருந்துண்டு மீண்டும் நோய் வராமல் தடுத்துக் கொள்வதற்கும் சிறப்பாக இருக்கும். மாடு வாங்க பூராடம் ஏற்ற நாளாக அமைகிறது. நீங்கள் எப்படி நினைக்கிறீர்களோ அப்படி உங்களை கட்டமைத்துக் கொள்ளக்கூடிய வாரமாக இருக்கிறது. ஒரு மன்னனை போன்ற இருக்கக்கூடிய துறையிலே வர வேண்டும் என்றால் அதற்கான முயற்சி இப்போது எடுக்கும் போது வருங்காலத்திலே வெற்றி. அல்லது மன்னன் வேண்டாம், இரண்டாம் நிலை மந்திரி போன்று இருப்போம் என்றாலும் சரி, இல்லை என்றால் இந்த மன்னனுக்கும் இந்த மந்திரிகளுக்கும் அடிபட்டு, அதாவது அவர்களுக்கு அடிமைப்பட்டு ஒரு போர்ப்படை தளபதியாக மிகப்பெரிய படையை நடத்தி அந்த படையின் மூலமாக அந்த மந்திரி மன்னனையும் மிஞ்சி செயல்படக்கூடிய ஆற்றலை பெறலாம் என்று எப்படி திட்டம் போடுகிறீர்களோ அப்படி ஒரு ஆதி யோகத்தை இந்த சுக்கிரன் புதன் இணைவு தருகிறது. இந்த சஷ்ட அஷ்டகத்திலே லாபம் என்ன?
கள்ளம் போன்ற விஷயத்திலே சிக்கக்கூடாது. சிக்கியிருந்தால் வெளிவருவதற்கான வழிகளை பார்க்க வேண்டும். ஒரு மாற்று யோசனை சிந்தனையின் மூலமாக மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கான வழி வகைகளை அள்ளித்தரக்கூடிய அற்புத கிரகநிலை. எது இருந்தாலும் ஏழரை சனியில சனி பகவான் வக்ரம். அதன் காரணமாக பேச்சிலே இனிமை. எதை பேச வேண்டும் என்றாலும் வாழைப்பழத்திற்கு ஊசி ஏற்றுவது போல் என்று சொல்வார்கள் அல்லவா, அப்படி மெல்லிய வார்த்தைகளை அவர்களுக்குள் தைப்பது போன்று உங்களுடைய கருத்துக்களை எடுத்துரைப்பதற்கு கற்றுக்கொள்ளும் போது மிகப்பெரிய வெற்றியை தரும். எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய யோசனைகள் ஏற்படக்கூடிய வாரம். புதிய வேலை என்றால் நிச்சயம் கிடைப்பதற்கான அந்த முயற்சி இருக்க வேண்டும். வீட்டிலேயே கிடந்திருந்தால் அப்ளிகேஷனே போடவில்லை, வேலை எப்படி கிடைக்கும்? ஒரு அப்ளிகேஷன் போட்டால் வேலைக்கான வாய்ப்பு இருக்கும், அதிர்ஷ்டம் வரும். வாழ்க்கை துணையின் வழியாக உங்களுக்கு ஆதாயங்கள் வரக்கூடிய ஒரு அற்புதம், அந்த சந்தோஷம் இருக்கும். சில செய்திகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய செய்திகளாக இருக்கும். எப்போதுமே விட்டு கொடுத்து பேசுவது, குறிப்பாக உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் வாழ்க்கை துணை வீட்டில் இருப்பவர்களோடு விட்டு கொடுத்து பேசுவது சிறப்பை ஏற்படுத்தும். திடீரென்று ஏற்படக்கூடிய அலர்ஜி, தொற்று நோய், இந்த இருமல், சளி, காய்ச்சல் போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளிலிருந்து எப்படி தவிர்ப்பது? அது இருக்கிறது என்றால் அந்த இடத்துல யாருக்கேனும் இருக்கிறது என்றால் அவற்றை சற்று தவிர்ப்பது தவறில்லை, தவிர்த்திருப்பது சிறப்பு. உங்களால் உங்களுடைய இளையோர், உங்களுடைய தம்பி தங்கைக்கு ஆதாயம், அவர்களால் உங்களுக்கு ஆதாயம். ஆகையினால் பரஸ்பரம் ஆதாயங்கள் உண்டு. குடும்பத்திலே சுப காரியங்களுக்கான நிச்சய நல்ல செய்தி என்பது நச்சென்று வரக்கூடிய வாரம் இந்த வாரமாக அமைகிறது. குழந்தைகளின் மூலமாக இனிமை, அவர்களுடைய கல்வியிலே சிறப்பும் ஏற்படும். தந்தைக்கான உடல் நலம் சற்று தேரும். இதுவரை உங்களுடைய தந்தையாரின் உடல் நலத்திலே ஏதேனும் சிக்கல் இருந்தால் அந்த உடல்நல கோளாறுகளிலிருந்து விடுபட்டு ஒரு மாற்றம், ஒரு தேற்றம், அதாவது உடல் நலம் தேர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் ஏதேனும் விடுபட்ட விஷயங்கள் இருந்தால் அல்லது ஏதேனும் ஒரு தேதிக்குள் முடிக்க வேண்டிய காரியம் இருக்கிறது என்று அதற்காக சற்று கூடுதல் உழைப்பு உங்களுக்கு இருக்கும். அலைச்சல் இருக்கலாம், கூடுதல் நேரம் தூங்காமல் உழைக்கக்கூடிய இந்த அமைப்பும் ஏற்படலாம். இதனால் உங்களுக்கு வெற்றியும் இருக்கிறது, அதனால் பாராட்டும் இருக்கிறது. செலவுகளும் சற்று எதிர்பார்த்ததை விட சற்று கூடுதலாக இருக்கக்கூடிய வாய்ப்பு. உங்கள் ராசியின் மீது குருவினுடைய பார்வை இருக்கிறது. ஆனால் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தின் மீது செவ்வாய் குரு இணைந்து அந்த செவ்வாயினுடைய தனிப்பட்ட பார்வை குருவினுடைய நிலையிலே இருக்கிறது. ஆகினால் குரு செவ்வாயின் தாக்கம் உங்களுடைய லாபஸ்தானம் பன்னிரெண்டாம் இடம் உங்களுடைய ராசி, இந்த எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய காரணத்தினால், பாக்கியத்திலும் இருக்கக்கூடிய காரணத்தினால் நிலம் போன்ற விஷயங்கள்ல மிக நிதானமாக கணக்கச்சிதமாக கணக்கு போட்டு வேலை செய்தால் மிக பெரிய லாபத்தையும் நீண்ட நெடுங்காலத்திற்கு உங்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புத சொத்தாகவும் அமையும். வியாழக்கிழமையில பெருமாள் வழிபாடு, வெள்ளிக்கிழமை லட்சுமி வழிபாடு, சனிக்கிழமை அனுமன் வழிபாடு என்று இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும்.
உத்திராடம் நட்சத்திரத்திலே மகரத்தில் பிறந்திருப்பவர்களுக்கு ஜூலை பதினேழு, பத்தொன்பது, இருபது ஆகிய நாட்களும், திருவோணத்தில் பிறந்திருப்பவர்களுக்கு இருபது மற்றும் அவிட்ட நட்சத்திரத்திலே பிறந்திருப்பவர்களுக்கு பதினேழு ஜூலை, பத்தொன்பது ஜூலை ஆகிய நாட்கள் சற்று கூடுதலாக உங்களுக்கு அனுகூலங்களை தரக்கூடிய ஒரு அமைப்பான நாட்களாக இருக்கிறது. எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.